Hi hello guys. So நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். ஸோ நம்மளோட சேனலில் வந்துட்டு health care, skin care, beauty care and என்னோடய lifestyle இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். ஸோ வந்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்கலாம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நம்மளே வந்து எப்படி ஐப்ரோ வந்து ஷேப் பண்ணிக்கிறது அப்படின்ட்டு. ஸோ eyebrow ஷேப் பண்ணுறதுல வந்துட்டு த்ரெட்டிங் மூலிமா பண்ணலாம், இந்த மாதிரி பிளைடு வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ரேசர் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட இதுதான். சில பேர் வந்து ஒன்லி சிசர் வச்சுமே யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நம்ம வந்து த்ரெட்டு வச்சு யூஸ் பண்ணாமல் வேக்ஸ் அந்த மாதிரி பண்ணாமல், ஏன்னா அது கொஞ்சம் வந்து நம்ம இப்படி வந்து த்ரெட் வச்சு பண்ணும்போது முடியை வந்து பிடுங்கி எடுக்கிற மாதிரி தானே. ஸோ அது வந்து நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்துக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பாகும். ஸோ உமன்ஸாக இருக்கும்போது அந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரேசர் அண்டு வந்து சிசர் அண்ட் கோம்பு தேவைப்பட்டால் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ரெண்டுமே போதும், சூப்பராகவே ஐப்ரோஸை வந்து ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிளான மெத்தடு தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு புரியும் சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே வந்து நம்ம நீங்கள் செல்ஃபாக வந்து த்ரெட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பார்லர் வச்சுருக்கீங்க, பியூட்டிஷியன் அந்த மாதிரினாலும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி eyebrow ஷேப் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா உங்களோட அந்த ப்ரோஸில் வந்துட்டு ஐப்ரோஸில் வந்து டேல்கம் பவுடர் யூஸ் பண்ணிக்கணும். எதுக்கு அப்படின்னா நம்ம இப்போது ரேசாரோ இல்லை பிளேடோ அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ரேஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த டைமில் வந்து டேரெக்டாக நம்ம ஸ்கின்னில் வந்து படாமல் இருக்கிறதுக்கும் ஸ்கின்னுக்கு எந்த ஸ்பாயில் இல்லாமல் இருக்கிறதுக்கும். நம்ம இப்போ பிளேட்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக ஸ்கின்னை வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து பவுடர் அப்ளை பண்ணிக்கோங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்கின்னு சாஃப்டாக இருக்கும்ல, ஸோ அதில் டேரெக்டாக படாமல் இருக்கிறக்காண்டி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் எந்த மெத்தடில் ஐப்ரோ வந்து ஷேப் பண்ணாலும் இது வந்து பண்ணுவாங்க. அதாவது த்ரெட்டிங் மூலியமாக பண்ணாலும் சரி, எப்படி வேக்ஸ் பண்ணாலும் சரி பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து டேல்கம் பவுடர் அப்ளை பண்ணியிருக்கோம். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேசர் வந்து இதில் மொத்தம் 3 பீஸ் இருக்கும். ஸோ நான் இது வந்து மீஷோவில் தான் வந்து பை பண்ணேன். ஸோ இதில் வந்து ஒன்று எடுத்துக்கிறேன் நான். ஸோ இதோட டைப் எப்படி இருக்கும்னா ஜிக்ஸாக் மெத்தடில் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஜிக்ஸாக் இருக்கும். இது வந்து டேரெக்டாக நம்ம ஸ்கின்னில் ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது எப்படின்னா நம்ம இப்படி வந்து பண்ணும்போது ஸ்கின்னை எந்த பாதிப்பும் இல்லாமல் சேஃப்டியாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அண்ட் வந்து சிசர். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களோட ஐப்ரோஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் இப்போ எனக்கு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன். என்னோடது வந்து இப்படி வந்து அண்ட் இப்படி இருக்குது, இங்கே வந்து இப்படி இருக்குது, சரிங்களா? ஸோ நான் எப்படி எடுக்க போகிறேன் அப்படின்னா, இப்படி எடுத்து தென் இப்படி கொண்டு வந்துட போகிறேன். இங்கே இருக்க எக்ஸஸ்லாம் ரிமூவ் பண்ண போகிறேன். அண்ட் என்னோடய ஐப்ரோ அந்த ஷேப்பை வந்து மாற்றாமல் சேம் அதோட நேச்சுரல் லுக்லேயே எக்ஸஸாக இருக்கிறத ரிமூவ் பண்ண போகிறேன். அந்த ஹேரோட எக்ஸ்ட்ரா க்ரோ ஆகிருக்கும்ல, அதை வந்து ட்ரிம் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் வந்து நான் பண்ண போகிறேன். எப்பயுமே வந்து உங்களோட ஃபேஸில் இருக்கக்கூடிய ஐப்ரோ ஷேப்பையே அதை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி ஷேப் பண்ணாலே போதும். நம்ம ஃபேஸுக்கு, அதாவது நம்ம ஃபேஸுக்கு என்ன ஐ ஷேப் இருக்கோ அதை வந்து ட்ரீம் பண்ணாலே நம்மளுக்கு நல்ல ஒரு லுக் இருக்கும். ஸோ அதை தான் வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த சைடும் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து அண்ட் இப்படி இருக்குது, இங்கேயும் இப்படி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து அந்த ஷேப் இருக்கும். நம்ம ட்ரீம் பண்ணுறதா இருக்கட்டும், லேசர் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் இல்லை அப்படின்னா உங்களோட கைகள் இருக்கு இல்லையா, இந்த விரல்களை வச்சு இந்த மாதிரி எடுத்து விடுங்க. அதாவது ஒன்றோட ஒன்று முடிகள் இருக்கும். ஸோ அதை வந்து இப்படி எடுத்து விட்டுருங்க. இப்படி எடுத்து விட்டீங்க அப்படின்னா எக்ஸஸாக க்ரோ ஆகுறது இங்கே மேலே தெரியும். ஸோ உங்களுக்கு இங்கே இருக்குது, சரிங்களா? இங்கே வந்து எக்ஸஸாக இருக்கிறது தெரியும். கரெக்டாக இங்கே எந்த அளவு வைக்கிறீங்களோ அதே அளவு இங்கேயும் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே இங்கே எக்ஸஸாக தெரியுது இல்லையா, ஸோ அதை வந்து கட் பண்ணிடணும். இதே மாதிரி கொஞ்சம் தள்ளி இப்படி உங்கள் ஃபிங்கரை வச்சு இப்படி வந்து நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த முடி ஸ்ட்ரெயிட்டாக வரும். ஸ்ட்ரெயிட்டாக வர்ற மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கிறது எக்ஸஸாக இப்படி காமிக்கும். ஸோ அதை கட் பண்ணிடுங்க. இங்கே எந்த ஃபிங்கரில் வைக்கிறீங்களோ அதே ஃபிங்கரில் இங்கேயும் வைங்க, அதே ஷேப்பில் வைங்க, சரிங்களா? முடியல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க லைட்டாக, சரிங்களா? பவுடர் தான் நான் யூஸ் பண்ணுறேன், பெருசாக வேறு எதுவும் நான் யூஸ் பண்ணல. ஜஸ்ட் லைட்டாக இந்த ப்ரஷ் இல்லாட்டியுமே நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு இது பின்ன மேலே ஏற்றியும் இன்னொரு இது கீழே வந்து இருக்கும். ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நான் இப்போ வந்து எடுத்து காமிக்கிறேன். அதாவது இந்த மெத்தடு தான் நான் இப்போ பண்ண போகிறேன். உங்களுக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதுக்கு, அதாவது நான் எப்படி பண்ணுவேன்னா இப்படி மொத்தமாக எடுத்து அதுக்கப்புறம் இப்படி வெட்டுவேன். உங்களுக்கு நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து வெட்டுங்க, சரிங்களா? நான் அதே மாதிரி இப்போ வெட்டிட்டு வரேன்.
ஸோ இப்போ உங்களுக்கு இங்கே தெரியும், இதுக்கும் இதுக்குங்க நான் கட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த பக்கமும் எடுத்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அங்கே கரெக்டாக அந்த ஷேப் வந்திருக்கும். இதே மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், மேலே வந்து தெரியுதா உங்களுக்கு? இங்கே தெரியும். சேம் நீங்கள் மேலே எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி கீழேயும் உங்களோட ஹேரை வந்து இந்த மாதிரி விட்டுக்கோங்க. ஸோ இங்கே தெரியும், இந்த இருக்கு இல்லையா? ஸோ இதையும் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த வால்யூம் வந்து எனக்கு குறைஞ்சிருக்கும். இங்கே எப்படி இருக்குன்ட்டு இங்கே அந்த வால்யூம் வந்து எனக்கு குறைஞ்சிருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷோ இல்லை கோம்போ வச்சு கரெக்டாக வந்து இந்த மாதிரி இது பண்ணிக்கிறேன். இந்த முடியை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு, திரும்ப அன்ஈவனாக இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஓரளவு கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இங்கே கொஞ்சம் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸட்ரா இருக்குது. ஸோ அதையுமே வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ வந்து நான் எக்ஸஸாக இருக்கிறத வந்து எடுத்துட்டேன் ஃபுல்லாக. இப்போ கீழே நான் இது பண்ணிக்கிறேன், கீழேயுமே எனக்கு அவ்வளோத்துக்கு வரல, சரிங்களா? ஸோ இப்போது இங்கே க்ரோ ஆகிருக்கு பாருங்கள் இந்த குட்டி குட்டி ஹேர், இதை எல்லாமே கரெக்டாக அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு வந்திருக்கும் இந்த எக்ஸட்ரா எடுத்த உடனே. ஸோ இப்போ இந்த ரேசரை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த எக்ஸட்ரா இருக்கிறத மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணுறேன்ட்டு பாருங்கள். கொஞ்சம் வேணால் நான் ஜூம் பண்ணிக்கிறேன். ரேசர் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் கிராஸாக நம்ம பிடிக்கணும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சோம் அப்படின்னா அந்த குட்டி குட்டி ஹேர் வந்து கட் ஆகாது, கரெக்டாக வராது. இந்த மாதிரி தான் நம்ம இப்படி தான் கொஞ்சம் இப்படி தான் பிடிக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இப்படி பிடிக்கக்கூடாது. ஸோ அதுவுமே கரெக்டாக பிடிச்சிக்கோங்க, கொஞ்சம் சரிச்சு வச்ச மாதிரி, சரிங்களா? ஸோ இப்போ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பண்ணும்போது இப்படி இப்படி நீங்கள் செல்ஃபாக பண்ணும்போது வரும், பட் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. மேலே எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி கீழேயும் பண்ணிக்கோங்க. இந்த நுனியை வச்சு நீங்கள் இப்படி எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இப்படி எடுத்தாலே உங்களுக்கு ஹேர் வந்துடும். ஸோ இதே மாதிரி இந்த ஷேப்பில் இப்படி வந்து அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற எக்ஸட்ரா எடுத்தீங்க அப்படின்னா இங்கே கொஞ்சம் பெருசாக வந்து இங்கே அப்படியே ஷார்ட்டாக வரும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் என்னோடய ஐப்ரோவோட ஷேப்பு. ஸோ இங்கே இருக்கிற அந்த எக்ஸஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி க்ளீன் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், இது உங்களுக்கு இந்த இது ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். இல்லைன்னா சில பேருக்கு அந்த ஷார்ப்னஸ் பிடிக்காது. ஸோ அதை வந்து இப்படி எடுத்துருவாங்க. எனக்கு வந்து அது இருக்கட்டும் அப்படின்ட்டு நான் விட்டுருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த சைடு இருக்கு இல்லையா, இங்கே இந்த சைடு கொஞ்சம் ஷார்ப் பண்ணி விட போகிறேன். இப்போ அந்த எட்ஜ் வந்து நல்லா கொஞ்சம் ஷார்ப்பாக இப்படி வந்து இப்படி வந்திருக்கா. ஸோ அது இன்னும் வந்து நம்ம இங்கே கொஞ்சம் எடுத்தோம் அப்படின்னா இது நல்லா உள்ளே போய் கம்மியாக வரும். எனக்கு அப்படி வேண்டாம், என்னோடய நேச்சுரல் லுக்கை நான் எக்ஸட்ரா இருக்கிறத வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இங்கே க்ரோ ஆனதை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன். That's all. உங்களுக்கு ஹேர் எப்படி க்ரோ ஆயிருக்கோ அதே டைரெக்ஷனில் இது பண்ணுங்கள், ஆப்போசிட் டைரெக்ஷனில் பண்ண வேணாம். நீங்கள் வேக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் எடுங்க. அதே மாதிரி இதை வந்து ரொம்ப போட்டு ப்ரெஷ் பண்ண வேண்டாம், லைட்டாக நீங்கள் வந்து இது பண்ணாலே அழகாக வந்து உங்களுக்கு அந்த ஹேர் வந்துடும், பெயினே இருக்காது. ஃபைனலி இப்படி பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ஷேப் இல்லாமல் இருக்குது பாருங்கள், அதாவது கொஞ்சம் இப்படி கிராஸாக இருக்குது. ஸோ அதை வந்து நான் இப்படி கரெக்டாக வச்சு கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கிறேன். இப்போ ஓகே, கொஞ்சம் ஓகே. ஏன்னா ரொம்ப எடுத்தேன் அப்படின்னா இந்த பக்கம் தள்ளி வந்துடுது. ஸோ அதனால் இப்போ நம்ம ஷேப் பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம அந்த சென்டர் பிளேஸ் இன்னும் ஒரு வாட்டி நம்ம பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி ஹேர்ஸ் வந்து இங்கே மேலே தெரியுதா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ அதையுமே கட் பண்ணி விட்டுக்குவோம். So okay, ஸோ ஓகே, இப்போ ஓரளவு வந்து கரெக்ட் ஆயிடுச்சு. இனி வந்து இந்த சைடுமே நம்ம அதே மாதிரி பண்ணிடலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ப்ரஷ் வச்சோ இல்லை கையை வச்சோ இல்லை இப்படி வச்சோ பண்ணிக்கிறேன். அப்படி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது பெரிய கோம்பாக இருக்குது, குட்டி கோம்பு இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் வலிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா இங்கே மேலே இருக்கும், ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இது பெருசுனால கண்ணை மறைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. குட்டி கோம்பு இருக்கும், அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு வலிச்சு விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கோம் பண்ணி விட்டுருக்கேன் நான். இந்த இடத்துல வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த ஹேர்ஸ் தெரியுதா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ கோம் பண்ணி விட்டுக்கோங்க. கோம் பண்ணிவிட்டு குயிக்காக வந்து வெட்டிடுங்க. சேம் ஸ்டெப்பு தான். நீங்கள் மேலே ஒரு வாட்டி கோம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சேம் அதுக்கப்புறம் கீழே ஒரு வாட்டி இந்த மாதிரி கோம் பண்ணிக்கோங்க. எதுக்கு கீழே அப்படின்னா இந்த சைட்லலாம் கீழே கோம் பண்ணி விட்டால் தான் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இங்கே வந்துருக்கு இல்லையா அந்த ஹேர் எல்லாமே தெரியும். இந்த ஏரியாவில் இப்படி மேலே நீங்கள் கோம் பண்ணி விட்டால் தான் அது மேலே பார்த்து வரும். ஏன்னா இங்கே க்ரோ வந்து இப்படி இருக்கும், இங்கே க்ரோ கொஞ்சம் இப்படி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இங்கே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா ஹேர் வந்து எப்படி இருக்குன்ட்டு. இங்கே வந்து நம்ம எப்படி பண்ணிக்கலாம். ஸோ சேம் அதே மாதிரி
ட்ரிம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை. மொத்தமாக ட்ரிம் பண்ணி கொலாப்ஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பொறுமையாக பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம செல்ஃபாக பண்ணுறோம். அதே மாதிரி மிரரை ஒரு பிளேஸில் வச்சுட்டோ இல்லை மிரருக்கு முன்னாடி நின்றுட்டோ ரெண்டு ஹேண்டையுமே யூஸ் பண்ணி பண்ணுங்கள். நான் வீடியோக்காக இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இப்போ வந்து இங்கே இருக்க எக்ஸஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே இருக்க குட்டி குட்டி ஹேர் எல்லாமே நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, இந்த ட்ரீம்லாம் ஸ்கின்னை பிடிச்சிட்டு அப்புறம் அந்த சைடு வச்சு நம்ம ரேசர் வச்சு பண்ணணும். நான் மிரர் பிடிச்சிருக்கிறதுனால அது கொஞ்சம் ரிஸ்கே இருக்குது. ஆனால் அப்படி பண்ணால் நம்ம ஸ்கின்னை டேமேஜ் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும் கிளியர் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஹேண்டையும் யூஸ் பண்ணி பண்ணுங்கள்.
இப்போ வந்து மேலே வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பண்ணிட்டேன்.
இந்த இடத்துலலாம் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறேன். மிரரையும் பிடிச்சிட்டு சிசரையும் வச்சுட்டு நான் அப்படி விட்டுறேனா இப்படி விட்டுறேனான்னு என்னாலேயே ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ மிரரை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு பண்ணுங்கள். எனக்கு வந்து ஆப்போசிட்டில் மிரர் இல்லை, லைட் இருக்குது. பட் நான் அங்கே வந்து எனக்கு தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன். ஸோ நீங்கள் வந்து மிரருக்கு முன்னாடியோ இல்லை மிரருக்கு முன்னாடி வச்சுட்டு ரெண்டு ஹேண்டையும் யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. நான் ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணுறேன். நான் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுறதுனால. ஸோ நீங்கள் கொஞ்சம் பிகினராக இருக்கீங்கன்னா இந்த ஸ்டெப்பெல்லாம் கீப்பப் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி கரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் பொட்டு வச்சுருந்திங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பொட்டு இருக்கு இல்லையா, அந்த ஏரியாலையுமே ரேசரை வச்சு கொஞ்சம் நம்ம சேம் எப்படி பண்ணுறோமோ நம்ம ஹேர் ரிமூவ் பண்ணுவோம்ல அதே மாதிரி நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். அண்ட் வந்து எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்றதுனால வந்து நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பண்ணிட்டு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன், வீடியோ கிளிக்காக ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ ஓகே, நான் வந்து ரெண்டு பக்கமுமே எடுத்துட்டேன். ஓகே, இந்த அளவு போதும். நான் நல்லாவே இங்கே வந்து ட்ரிம் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டுக்கு. இப்போது ஸோ இந்த ஷேப் போதும். இதுக்கு மேலே எடுத்துட்டேன் அப்படின்னா நல்லா தின்னாயிரும். ஸோ இதுவே இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரொம்ப அந்த ஷேப்பு கரெக்டாக வந்து வந்திருக்கு. இப்படி வந்து இப்படி வந்திருக்கு. ஸோ இந்த பக்கமும் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது, சரிங்களா? ஸோ ஃபைனலி வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஐப்ரோ வந்து ஷேப் பண்ணதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு லோஷன், ஐ லோஷன் உண்டு, இல்லைன்னா வந்து ஏதாவது இந்த லிப் பாம் இருக்கும் இல்லையா, அது கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக இப்படி எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா எதுவும் நம்மளுக்கு ஸ்கின்னை வந்து இரிட்டேட் பண்ணாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு ஆயிடும். பாருங்கள், கரெக்டாக அந்த ஷேப் வந்து வந்திருக்கு. ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஐப்ரோ வந்து ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.